விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். ரெண்டாம் தேதி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை, மார்கழி மாதம் பதினெட்டாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் திருவோண நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். திருதியை திதி கொண்ட நாளாக இன்றைய நாள், சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்னு முப்பது மணி வரை. திருவாதிரை நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக தெற்கு, பரிகார பொருளாக தைலம், வழிபட வேண்டிய தெய்வமாக குரு தட்சிணாமூர்த்தி. இன்னைக்கு மகான்களோட வழிபாடு செய்யறதும், குரு தட்சிணாமூர்த்தி சன்னதியில பிரார்த்தனைகள் செய்யறதும், பால் பொருட்கள் விநியோகம் செய்யறதும், அடி பிரதர்ஷனம் அப்படிங்கிறத மெதுவாக ஒரு முறை மகான்களோட சன்னதியிலேயோ குரு தட்சிணாமூர்த்தியினுடைய சன்னதியில செய்யறதோ உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு கொடுத்துரும். இதெல்லாம் செய்ய முடியாதவர்கள் கூட நீங்க யாரை குருவா நினைக்கிறீங்களோ, வாழ்ந்து இறந்த மகான்களை குருவா நினைக்கிறீங்களோ, அவங்களோட திருவுருவ படத்தை போன்ல டிபியா வச்சு பார்க்கறதும், அவங்களோட சரித்திரம், அவங்களோட சச்சரிதம் இதை காதுகளால் கேட்கறதும் மேலும் இந்த சந்திராஷ்டமத்திற்கு பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பாகவே இருக்கும். இப்படி சந்திரன் திருவோண நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கிறேன். மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சின்னவனே பெரியவனே, அந்த மாடு வந்துருச்சு வாங்க, அந்த அவங்க வல்லையா இவங்க வல்லையா அப்படின்னு குரலை ஒசத்தி கத்தி கூப்பிட வேண்டிய தருணம், கை தட்டி கூட கூப்பிட வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். தூரமா போறவங்கள போன் அடிச்சு கூப்பிடலாமா, இல்லை வேணா கை தட்டியே கூப்பிட்டுருவோம் அப்படின்னு இந்த கத்தி கூப்பிடுறது, கை தட்டி கூப்பிடுறது, கூப்பாடு போடுறாங்க, சாப்பாட்டுக்காக ஜனம் கூப்பாடு போடுறாங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாம் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆகக்கூடி கொஞ்சம் கத்தி ச சத்தமா பேசுறதுக்கு கூப்பிடுறதுக்கு ரெடி ஆகிக்கோங்க. ஒரு டென்ஷன், ஒரு படபடப்பு, ஒரு பரிதவிப்பு, இந்த லாஸ்ட் மினிட் ரஷ்ஷுக்காக ஓடுறது, அப்புறம் கொஞ்சம் சத்தம் போட்டு தானே பேசி ஆகணும், சத்தம் போட்டு தானே திட்டி ஆகணும், இல்லை கூப்பிட்டாகணும், மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேய நேயர்களை பொறுத்தவரையிலும் என்ன என்ன இனிக்குது, என்ன என்ன சுவைக்குது, என்ன என்ன ருசிக்குது அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். அதான் இந்த மணி கவுண்ட்டுங்க, அது பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். பணம் பந்தியிலே, அப்போ உங்க பணத்தை வச்சுதான் உங்களுக்கு மதிப்பு, மரியாதை, கௌரவம் அப்படிங்கிறதெல்லாம். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், பூர்ண கும்பம் முதல் மரியாதை. அப்போ மொய் செய்யறது, கடன் உதவி பண்றது, பணத்தை கொடுத்து வாங்குறது, அட இருக்கட்டும் விடுங்க பரவாயில்ல மெதுவா கொடுங்க அப்படின்னு சொல்றது, பொருளாதார சமாச்சாரங்கள், இந்த மரியாதைக்கும் பொருளாதாரத்துக்கும் அடடடா அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். அப்போ ஒரு சின்ன வே கொடுத்து ஆனந்தப்பட வேண்டிய தருணம் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். விரயம் நல்லது, செலவு நல்லது, ஒரு மரியாதைக்குரிய நிமித்தமா இந்த செலவு பண்றது நன்மை தர வேண்டிய அமைப்பு. அப்புறம் நம்ம கிட்ட பணிபுரிபவர்களுக்கோ, நம்ம கிட்ட வேலை செய்பவர்களுக்கோ, நமக்காக உழைப்பவர்களுக்கோ கொஞ்சம் நம்ம கொடுத்து சப்போர்ட் பண்ணி தானே ஆகணும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறித்தனம் தான் முதல் எதிரியா இருக்கும். தில்லு முள்ளு தில்லு முள்ளு, இந்த தப்பு வெளில தெரியாத வரைக்கும் பிரச்சனை இல்லை. தப்பு வெளில தெரிஞ்சிருச்சுன்னா மாட்டணும்னு அர்த்தம். அதை எப்படி சமாளிக்க போறோம், அதை எப்படி ஃபேஸ் பண்ண போறோம் அப்படிங்கிறது தான் மிதுனராசி நேயர்கள் மனசுல நேருக்கு. அப்ப என்ன அர்த்தம்னா, தப்பு செய்ய வேண்டாம், பொய் சொல்ல வேண்டாம், ஏதாவது ஒரு ஒரு ரிஸ்க்கு அப்படின்னு இருந்ததுன்னா அதை எடுக்க வேண்டாம், தூரமா போகணும் அப்படின்னா வேண்டாங்க. பிரயாணங்கள் சிரமப்படுத்தும், சங்கடப்படுத்தும், அளவோடு இருப்பது நல்லது. லாஸ்ட் மினிட் டிக்கெட் கேன்சலேஷன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். பிரயாணங்கள் சங்கடம் தரும், சந்திப்புகள் வருத்தம் தரும். அப்ப என்ன அர்த்தம்னா இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அன்கம்ஃபர்டபுள் ஜோன்ல ஃபுட்டு, அன்கம்ஃபர்டபுள் ஜோன்ல டிராவல், அன்கம்ஃபர்டபுள் ஜோன்ல பர்ச்சேஸ் அப்படிங்கிறது இருக்கும். வேண்டாம் வேண்டாம், விலகிக்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. ஐயா நான் வாக் ஓவர் கொடுத்துட்றேங்க, நானே விலகிக்கிறேங்க அப்படின்னு நீங்கன்னா மிதுனராசி நேயர்களுக்கு அது நன்மை. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த lucky prize lucky prize lucky பாஸ்கரா lucky பாஸ்கரியா, நீங்க தான் இன்னைக்கு அந்த லக்கி பாஸ்கர் லக்கி பாஸ்கரினா பாருங்களேன். பணம் கொட்ட போகுதான், பணம் பைப்பு மாதிரி பாயசம் மாதிரி பைப்புல வரப்போகுதான், இனிக்க போகுதான். நல்ல சுப நிகழ்வுகள், ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, பொன்பொருள் சேர்க்கை பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். நல்ல குடும்பத்துல நிம்மதியான சூழ்நிலை, சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல குடுக்கல் வாங்கல், நம்பிக்கை நாணயம் கைராசி பளிச்சிட வேண்டிய அமைப்பு. அப்போ நாணயத்தை காப்பாத்திடுவீங்க கடகராசி நேயர்களே. ராசிதான் கை ராசிதான், உங்க முகமே ராசிதான், கண்ணாடி முன்னாடி பின்னாடி அப்படின்னு இந்த கண்ணாடிக்கு முன்னாடி நின்று உங்களுடைய அழகு, எழில் தோற்றம், அப்போ ஆடையில பிரத்யேகத்துவம், மிகப்பெரிய சந்தோஷம் தரக்கூடிய நிகழ்வுகள், மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்வுகள், டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். மாமனார் மாமியார் மைத்துனர் மறு வீட்டுல இருந்து நிறைய சந்தோஷமான செய்திகள் அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து காணப்படும். நல்ல ஸ்பிளாஷியான கலர், நல்ல புது வஸ்திரம் அப்படிங்கிறது உங்களை தொட்டு சந்தோஷப்படுத்துவதற்கான தருணம். நல்ல ஸ்பிளாஷியான நிறம், வண்ணங்கள், எண்ணங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. நல்ல திங்கிங் சூப்பரா இருக்கும். இன்னைக்கு நீங்க முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள் மிக சரியானதாக இருக்கும், சிறப்பானதா இருக்கும். Amount has been transferred, amount has been credited. பெரிய ப்ராஜெக்ட் நான் ஒத்துக்கொள்ள வேண்டிய தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் என் மனம் ஊஞ்சல் அல்ல, முன்னும் பின்னும் அசைவது. சார் ஒரு முடிவுக்கு வர முடியல சார், என்னால டிசிஷன் எடுக்க. அப்ப என்ன பண்ணும்னா, நம்பிக்கையா யார் இருக்காங்களோ அவங்க கிட்ட கேட்கணும். நீங்க தான் யாரையும் நம்ப மாட்டேங்கிறீங்களே சார். நான் நம்ப மாட்டேங்கிறேன்னு இல்லை சார், நம்புற மாதிரி இந்த பயப்புள்ளைங்க நடந்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. இந்த நம்புறதா நெம்புறதா இல்ல வெம்புறதா அப்படிங்கிறது தெரியல அப்படின்னு மனதுல ஒரு சொல்லாத சோகம் அப்படிங்கிறது இருந்தது. எதிர்காலத்தை பத்தின ஒரு புரியாத புதிர். இந்த வாழ்க்கையே ஒரு விடுகதை. விடுகதையா இந்த வாழ்க்கை, விடை தருவார் யாரோ, அறிந்தும் அறியாமல் என் கண்கள் ஆறு குலமாக மாறுவதோ. லேசா ஒரு ஃபீலிங் அப்படிங்கிறது இன்னைக்கு கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். Emotions cannot get carried away. இந்த இமோஷனல் இமோஷன் சார், அது என்ன சார் சொல்றது, உறவுக்காக எங்க வேண்டிய தருணங்கள். சில உறவுகளை தவிர்க்கவும் முடிவதில்லை, தள்ளி வைக்கவும் முடிவதில்லை. இந்த நினைவழைகள் அப்படிங்கிறது பெரிய போராட்டமாகவே இருந்துட்டு இருக்கு. மனப்பதட்டம் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தி இருக்கு. கான்சென்ட்ரேட் பண்ண முடியல சார், ஒரு விஷயத்த என்னால் ஃபோக்கஸ் பண்ண முடியல, நம்பி இருக்க முடியல. வரேன்னு சொல்றாங்க, வரமாட்டேங்கிறாங்க, தரேன்னு சொல்றாங்க, தரமாட்டேங்கிறாங்கிறது சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரை பேக்கரி ஐட்டம்ஸ் ரொம்ப சாப்பிடக்கூடாது. ஆனா பாருங்க, அதுதான் நமக்கு முன்னாடி வந்து வந்து நிற்கும். ஸ்நாக்ஸாம், ஸ்வீட்ஸாம், கேக்ஸாம், பேஸ்ட்ரீஸாம், அடடா என்ன வெரைட்டியை கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு சாப்பிடும்போது தெரியாது. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் அதோட வில்லங்கம் என்ன அப்படிங்கிறது தெரிய ஆரம்பிக்கும். இந்த மசாலா சாதம், கொழுப்பு சாதம், பேக்கரி ஐட்டம்ஸ் எல்லாம் பார்த்தா கழுத்து வரைக்கும் அடுக்கக்கூடாது. ஒரு அரை வயிறு முக்கால் வயிறு கேப் விடணும் கன்னிராசி நேர்லயே. இன்னைக்கு கேப் விடலை அப்படின்னா அந்த கேப்ல நீங்க மாட்டிப்பீங்க, உங்க உணவுப் பொருள் மாட்டிக்கும் அப்படிங்கிறது தான். நேரங்கெட்ட நேரத்துல உணவு, நேரங்கெட்ட நேரத்துல பட்னி போடுறது, நேரங்கெட்ட நேரத்துல அலைச்சல் அப்படிங்கிறது வந்துடும். அதே மாதிரி இந்த விசாலக்கிழமை சந்தைன்னாலே கொஞ்சம் கூட்டம் ஜாஸ்தி தான் இருக்கும். பர்ச்சேசிங் பவர் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைந்து இருக்கும். கொஞ்சம் இந்த பர்ச்சேஸ் எல்லாம் கம்மி பண்ணிக்கிறது கன்னிராசி நேர்களுக்கு நன்மை தரும். பிள்ளைகள்கிட்ட மிகுந்த அக்கறை, அவருடைய எதிர்காலத்துல நம்பிக்கை அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு பெரிய அளவுக்கு காணப்படும். இன்னைக்கு குழந்தைகள்கிட்ட மகிழ்ச்சியுடன் சந்தோஷமா நாளை தொட வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி புத்துணர்வு, புது முயற்சி, வரலாறு மிக முக்கியம் கன்னிராசி நேயர்களே. வரலாற்று சுவடுல உங்களோட பத்தின ஒரு ஒரு பெரிய ஹிஸ்டரிய ஒரு கதையா அடுத்தவர்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு தருணம். ஆமாங்க ஆமாங்க, இப்படிலாம் நம்ம அனுபவத்தை ஷேர் பண்ணிக்கணும்னு தானே நம்ம ஆசைப்படுறோம். எப்பேற்பட்ட காரியத்தெல்லாம் நம்ம சாதிச்சிருக்கோம், இன்னைக்கு அதெல்லாம் எடுத்து சொல்ல வேண்டிய தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. அடிவயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவு நிச்சயம் இருக்கும். அளவா எடுத்துக்கிறது நல்லது. இந்த சிஎஸ்டி சிஎஸ்டி சார், அது என்ன sir C S D? Carbonated soft drinks, அதாங்க சோடா சோடா அப்படின்னு. இந்த ஜோடா வாங்கியார தெரியாதாங்கிற மாதிரி ஜோடா ரொம்ப சாப்பிடக்கூடாது.
ஈவன் அது இன்னும் ஃபர்தர் காம்ப்ளிகேஷன்ஸை கொடுத்துடும். கொஞ்சம் சரியில்லைன்னா அளவா எடுத்துக்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம், ஹலோ சௌக்கியமா, ஹலோ மிஸ்டர் எதிர்கட்சி, என் கேள்விக்கு பதில் என்னாச்சுன்னு எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமா விளங்கக்கூடிய தருணம். தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், இந்த தாய் வழி உறவுகள்ட்ட இருந்து meetings and partings are the way of life. பிரிவு உபச்சார விடை. போ போயிட்டு வரட்டுமா, வேணாமா, இருக்கலாமா இன்னும் கொஞ்ச நேரம், சே இந்த இந்த சந்தோஷம் சந்திப்பு, இந்த பணம் ஓடி ஓடி சம்பாரிச்சு என்ன பிரயோஜனம், இப்படி ஒன்னா உட்காந்து சாப்பிட்டு சிரிச்சு பேசி அதுல இருக்க சந்தோஷம் இல்லையே, இந்த பணத்தை கட்டுக்கட்டா வச்சு என்ன பண்ண போறேன் அப்படின்னு, இந்த பணத்துக்கும் சந்தோஷத்துக்கும் ஏதாவது லிங்க் உண்டா அப்படின்னு கேட்கக்கூடிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக. உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம் அப்படின்னு மீட்டிங்ஸ் அண்ட் பார்ட்டிங்ஸ், இந்த நட்போ அன்போ பாசமோ இதெல்லாம் இங்கே கேட்ட மாதிரி இருக்குல்ல இந்த வார்த்தைலாம், இதெல்லாம் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. பிரிவுல தான் இது ரொம்ப பெரிய அளவுக்கு வேலை செய்யும். சேர்ந்து இருக்கும்போது தெரியாது, எல்லாம் ஜாலியா ஒன்னா கை கோர்த்து என்ஜாய் பண்ணிட்டோம் சார் இன்னைக்கு கொஞ்சம் அப்புறம் ரெகுலர் ரொட்டீன் இருக்குல்ல, பொழப்பு இருக்குல்ல, உனக்கோ பொழுது பா போகணும், எனக்கோ பொழப்ப பார்க்கணும். துலாம் ராசி நேயர்களே இன்னைக்கு பொழப்ப பார்க்கணும் அப்படிங்கிறது தான். ஏன் பாட்டு ஏன் பாட்டு நெஞ்சு நிற்கும் பூங்காற்று நீ நிப்பாட்டு அப்படின்னு சொல்றது தெரியுது. அதாவது நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்க்கணும், நம்ம வேலை நமக்காக அழைக்கும், கடமை இருக்குது எழுந்திரி அப்படின்னு நம்ம போகணும். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சார் யாரோ கண்ணு வச்சுட்டாங்கன்னு மட்டும் தெரியுது சார், திருஷ்டி, ஒரு சின்ன பயம் இருந்துகிட்டே இருக்கு. ப அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். இருட்டை பார்த்தா ஒரு பயம், நண்டு கண்டாலும் பயம், பூச்செண்டு கண்டாலும் பயம். ஐயோ இவங்கள்ட்ட இருந்து வேற ஃபோன் வந்துருச்சு, இவங்களுக்கு நியூ இயருக்கு விஷ் பண்ணாம விட்டுட்டேன், கோவிச்சுக்கிட்டாங்க பாருங்க அப்படின்னு. இந்த கோவிச்சுக்கிட்டவங்களை என்ன பண்ணணும்? சமாதானம். உலக தானத்திலேயே சிறந்தது சமாதானம். விருச்சிகராசி நேயர்களே நீங்களும் திருப்பி கோவப்படாதீங்க, இல்லைங்க இல்லைங்க ஐ அப்பாலஜைஸ், கொஞ்சம் விட்டுட்டேன் விட்டுட்டேன் அப்படின்னு சமாதானம் பண்ண கத்துக்கங்க, அரவணைக்க கத்துக்கங்க, ஆதரிச்சு பேசுறதுக்கு கத்துக்கங்க. லேசா கொஞ்சம் நடிச்சுதான் ஆகணும். நல்லவன் எனக்கு நானே நல்லவன், சக்கரே இனிக்கும் சக்கரே, ஆஹ் எப்படி பாட்டு பாருங்க, எல்லாம் அதுல இருந்து எடுக்கிறது தான், ஏற்கனவே இருந்தது தான். அப்படி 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 பிரிண்ட் காப்பி டெவலப்மெண்ட் எல்லாம் போடுறது தான். கொஞ்சம் லேசா பிரிண்ட் காப்பி டெவலப்மெண்ட்லாம் போட்டு சமாதானம் பண்ணுங்க. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை போதும் உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது காணப்படும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள். குடுக்கல் வாங்கல் மகிழ்ச்சியார், குடும்பத்துல நல்ல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், சகோதர சகோதரி உறவுல பெரிய அளவுக்கு ஆனந்தம் அப்படிங்கிறதெல்லாம் காணப்படும். கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்புதல்கள். அதே மாதிரி நண்பர்களுடன் நல்ல சந்திப்பு, சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கு இடையே இணக்கம் அதிகமாக வேண்டிய ஒரு தருணம். அன்பு, பாசம், பந்தம், இந்த கிஃப்ட்டு கிஃப்ட்டு இந்த ஸ்நாக்கு ஸ்நாக்கு ஸ்வீட்ஸ், அட காசு கொடுத்தா இதெல்லாம் வாங்கிடலாங்க கடையில இருந்து. ஆனா அன்புல வரும்பொழுது அதுக்கு ஒரு மவுசே தனி இல்லை. மலர்கள், பழங்கள், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தரும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு தான். இன்னைக்கு இருக்கிற மாதிரி சிந்தனையோ புத்தாலித்தனமோ எல்லா நாளும் இருந்துட்டா உங்களை அசைக்கவே முடியாது. ஆனா சந்திரன் மாறி போயிடுவாரு. சந்திரன் தன்னோட சொந்த சுய நட்சத்திரத்துல திருவோண நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறது பெரிய மகிழ்ச்சி தரும். அசையா அசையும் அசையா சொத்துக்களுடைய மதிப்பு, உங்களுடைய பலம் என்ன, உங்களுடைய பலகீனம் என்ன, அதாங்க ஸ்வோட் அனாலிசிஸ், ஸ்வோட் அனாலிசிஸ் அப்படின்னு. இந்த ஸ்வோட் அனாலிசிஸை போட வேண்டிய தருணம். எங்க நம்ம ஒதுங்கணுமோ ஒதுங்கணும், எங்க பாயணுமோ அங்க பாயணும், எப்ப எதிரியை கடிச்சு கொதறணுங்கிறதோ அது கொதறணும் அப்படின்னு எதிரிகளுக்கு இன்னைக்கு சிம்ம சொப்பனமா விளங்கக்கூடிய தருணம். நல்ல மனதுல இருக்கிற ஆசைகள் எண்ணங்கள் ஈடேறும், மனதுல இருக்க தேவைகள் பூர்த்தி அடையும். பெரிய பெரிய ப்ராஜெக்ட் ஆர்டர்ஸ் எல்லாம் கன்ஃபர்மேஷன் வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்பிக்கிறப்ப அமர்க்கலமா இருக்கும் போல இருக்கே. ஆமா ஆமா அமர்க்கலம் தான், அமர்க்களம் அஜித் மாதிரி அப்படி என்ட்ரி அப்படிங்கிறது இருக்கும்னா பாத்துக்கோங்களேன். அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரை குடத்துக்குள் ஏற்றி வைத்த விளக்கு, வெளிச்சம் தெரியுமா? தெரியாது. அப்ப சந்திரன் உங்க ராசிக்கு வர வரைக்குமே வெளில தெரியாம இருந்துக்கிறது நல்லது, இருக்கிற இடம் தெரியாம இருந்துக்கிறது நல்லது. வம்பு தும்புக்கு போக வேண்டாம். யாருக்கிட்டையும் எதையும் பேசி நிரூபிக்கவே முடியாது, யாரையும் ஒத்துக்க வைக்க முடியாது. ஊரை திருத்துற வேலை நமக்கு வேணாம் கும்பராசி நேர்களே. முடிஞ்சா நாம திருத்திப்போம். கூட்ட நெரிசலுக்கு போகாதீங்க. டிராஃபிக் ஜாம் இருக்கிற இடத்துல இருந்து ஒதுங்கி நின்னுக்கங்க. வம்பு கலாட்டாக்கள், வாத விவாதங்கள், யாராவது சண்டைக்கு வா வான்னு கூப்பிட்டா உடனே போகாதீங்க. இல்லைங்க வேணாங்க, இன்னைக்கு நான் வெள்ளைக்கொடி, இன்னைக்கு வெண்கொடி ஏந்திய வீரன் அப்படின்னீங்கன்னா அது நன்மை தர வேண்டிய அமைப்பு. ஞாபக மறதி இருக்கும். சின்ன சின்ன பொருட்களை காணா போட்டுட்டு தேடுறது, அலையிறது, அதற்காக பதில் சொல்றது, செய்யாத குற்றத்துக்கான ஒரு தண்டனை அனுபவிக்கிறதுங்கிறதெல்லாம் நீ கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். பழி ஓரிடம், பாவம் ஓரிடம். நீங்க பாவம், I'm I'm very பாவம், அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது அப்படின்னு சொல்ல வேண்டிய அமைப்பு கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை வந்து விட்ட குறை, தொட்ட குறை, அக்கறை, இது எல்லாத்துலேயும் ஜெயிக்க வேண்டிய அமைப்பு. மிகப்பெரிய ஒரு போராட்டம், பிரெயின் ஸ்டார்மிங் செஷன், டிஸ்கஷன் பெரிய அளவு இருக்கும். மேனவர்ஸ் பிளானிங், பட்ஜெட்டிங், காஸ்டிங், இப்படி செய்யலாமா, அப்படி செய்யலாமா, அப்படி செய்யலாமா, இப்படி செய்யலாமா, நிறைய பிளான் போட்டு வச்சிருந்ததெல்லாம் பெரிய அளவுக்கு வெற்றி தர வேண்டிய அமைப்பு. பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை மீனராசி நேயர்களுக்காக உண்டு. எதிரிக்கு சிம்ம சொப்பனமா விளங்க வேண்டிய ஒரு டைம் பீரியட். எதிரியும் உங்களுடைய புகழ் பார்த்து அடடான்னு சொல்ல வேண்டியது. ஆட்டம் சமபலத்துல இருக்கும். இன்னைக்கு விதியா நானா ஒரு கை பாத்தர்றேன் அப்படின்னு நம்ம எப்பேற்பட்ட ஆளுன்னு காலரை தூக்கி விட்டு வலம் வர வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. கோல்டன் ஸ்பேரோ, நெஞ்சில ஏரோ, நீங்க தான் ஹீரோ, மாஸ்க் ஆஃப் ஜாரோ அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் மீனராசி நேயர்களுக்காக உண்டு. ஆஹ் எதிரிக்கு தோல்வியை பரிசாக தந்தே பழக்கப்பட்டவன் அப்படின்னு சொல்ல வேண்டிய அமைப்பு. அவரே மீனராசின்னா பாத்துக்கங்களேன். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் நல்ல அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து மலைக்கோட்டை விநாயகரை உடன் அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.